வணக்கம் நண்பர்களே, AIM Career Institute Madurai சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். என்னுடைய பேர் ஆர் சிற்றரசு. நான் ரயில்வேல இருபத்தி மூணு வருஷமாக ஸ்டேஷன் மாஸ்டராக ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ விஆர்எஸ் கொடுத்துட்டேன். விஆர்எஸ் கொடுத்துட்டு இப்போ தமிழக மாணவ மாணவிகளுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வேலைக்கு அனுப்பும் பணியில், அதாவது அவங்களுக்கு கோச்சிங் பயிற்சி கொடுத்து நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், அதாவது எஸ்எஸ்சி, ரயில்வே, பேங்க், இன்சூரன்ஸ் இந்த மாதிரி நிறையா டிபார்ட்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு வந்து இப்போ பயிற்சி கொடுத்து நிறைய பேருக்கு அனுப்பிச்சுட்ருக்கோம். மதுரை அண்ணா நகர் அண்ட் கருப்பா ரெண்டு மதுரையில் ரெண்டு இடத்துல நம்ம இன்ஸ்டியூட் வச்சு கிளாஸ் நடந்துட்டுருக்கோம். அதனால் ஸோ டிகிரி முடித்த நபர்கள் இருந்தாலும் அல்லது பிஜி முடிச்சிட்டோம் நான் என்ன செய்ய போகிறோன்னு தெரியாமல் நீங்கள் ஒரு வழிகள் இருந்தாலும், இப்போ டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்காங்க எங்கள் குழந்தைகள் அப்படின்னு உங்கள் உங்கள் குழந்தைகள் இருந்தாலும், பெற்றோர் ஆகிய நீங்கள் நீங்கள் டீச்சராக இருக்கலாம், லெக்சரராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் உங்கள் குழந்தைகள் தன் குழந்தை அப்படின்னு வரும்போது நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட டிஸ் போய் என்ன செய்யணும், பேசணும். என்னோடய குழந்தை என்ன பண்ணுறது அப்படின்னு பேசி உங்கள் குழந்தைகளை வழிமுறைப்படுத்த வேண்டும். உங்கள் குழந்தைகள் வந்து இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதி ஒரு வேலைக்கு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, ஒரு நல்ல இன்ஸ்டியூட், அதாவது நல்ல இன்ஸ்டியூட்டை நிறைய பேர் வந்து விளம்பரத்தை பார்த்து அவங்க விளம்பரத்தை பார்த்து ஜாயின் பண்ண வச்சு அதை டயத்தை வேஸ்ட் பண்ணி அப்புறம் ஆறு மாதம் கழிச்சு திரும்பவும் வந்து என்ன செய்கிறாங்க, இன்னொரு அந்த இன்ஸ்டியூட் நல்லா இல்லை வேறு இன்ஸ்டியூட் போமா அப்படிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறதை விட, ஜாயின் ஒரு இன்ஸ்டியூட் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்கள பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும். இன்ஸ்டியூட்டு முக்கியம் கிடையாது, அது யார் கிளாஸ் எடுக்கிறது, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அது ரொம்ப நீங்கள் பார்க்கணும். நீங்கள் ஒரு விளம்பரத்தை பார்த்து நீங்கள் போய் ஜாயின் பண்ணுறதை விட அந்த இன்ஸ்டியூட்டில் போய் யார் கிளாஸ் எடுக்கிறது, யார் அவங்களுடைய கோச்சிங் எப்படி இருக்குது, அந்த மாதிரி நம்ம பண்ணமாக்கும் கண்டிப்பாக நம்முடைய குழந்தைகள் பெரிய ஆகும். அதனால் அன்பார்ந்த பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளை வந்து எங்கள் இன்ஸ்டியூட்டே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, நாங்களும் ஒரு ஒன் இயர் கோர்ஸ் பண்ணுறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ஒன் இயர் கோர்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னாக்கா உங்கள் குழந்தைகளை கண்டிப்பாக கூட்டி வர வேண்டும். நன்றி, வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி.